உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் தாய்மை வரம் வேண்டி நிற்கும் எனது சகோதர சகோதர அனைவருக்கும் குழந்தை வரம் கிடைக்க மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். நான் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரம். பங்குனினாலேவும் உத்திரம் தான், பங்குனி உத்திரம் தான் விசேஷமான நாள். இந்த உலகத்தில் வந்து அநியாயம் வந்து பெருகும்போது தெய்வங்கள் வந்து அவதாரம் எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் வந்து சிவ விஷ்ணு பிள்ளையான தர்மசாஸ்தாவும் ஐயப்பனும் மாவீரன் அவதாரம் எடுத்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. இவரது அவதாரம் பற்றி பலவேறு கதைகளை நம்ம வந்து மானிடராக பிறந்த வித்தியாசமான கதை ஒன்று இருக்குது. பல்வேறு அவதாரங்களாக மானிடனாக பிறந்த அவதாரத்தில் வித்தியாசமான கதை இருக்குது. அது என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். சபரிமலைக்கு அருகில் உள்ள நிலக்கல்ல வந்து வசிச்சிருக்காரு துப்பன் நம்பூதிரி. இவரது மனைவி வந்து சாவித்திரி. இவர்களுக்கு வந்து ஜெயந்தன் என்ற மகன் இருந்திருக்காங்க. அந்த கால சபரிமலையில் தர்மசாஸ்தா கோவில் பூசாரியாக இருந்திருக்காரு. துப்பன் நம்பூதிரி வந்து துப்பன் என்ற சொல்லுக்கு வந்து உறுதியான முகம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. கரிமலையில் வசித்த உதயன் வந்து கொள்ளைக்காரனுக்கும் நிலக்கல்ல வசிக்கும் மக்களை விரட்டி விரட்டி விட்டுட்டு அதை கைப்பற்றதான் அவனோட நோக்கம். தர்மசாஸ்தா அருளால் அதை வந்து பல முறை விரட்டி எடுத்திருக்காங்க ஊர் மக்கள் வந்து. இதற்காக பழி வாங்குறதுக்காக சபரிமலையில் வந்து பூஜை செய்த துப்பன் நம்பூதிரியை கொன்னுட்டு சபரிமலை கோவிலையும் தீ வச்சு எரிச்சிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜெயந்தனுக்கு வந்து 10 வயசு. தந்தையை கொன்ற உதயனை பழி வாங்குறதுக்காக தர்மசாஸ்தா கோவிலை வந்து மறுபடியும் கட்டி முடிக்க சபதம் எடுத்திருக்காங்க. ஜெயந்தன் வந்து பிரம்மானந்த மகரிஷி என்பவர்கிட்ட பல பயிற்சிகளை எடுத்தார். இதுக்காக இந்த சமயத்தில் வந்து பந்தள ராஜாவை சந்திக்க சென்று போகிறாங்க உதயணன் வந்து. அங்கிருந்து கிளம்பும்போது ஒரு குளத்தில் நீராடி கொண்டிருந்த இளவரசி மாயாவை கடத்திட்டு போயிடுறாங்க. விஷயம் அந்த பிரம்மானந்தர் வந்து ஜெயந்தனோட இளவரசியை உதயனிடமிருந்து மீட்டு தருமாறு கேட்டிருக்காரு. ஜெயந்தன் உதவியாக மலைக்கருப்பன் என்ற மலைவாழ் வீரர்களை அனுப்பி அவர்களுக்கு உதயனுடன் போராடி இளவரசி மாயாவை மீட்டிருக்காங்க. ஜெயந்தனிடம் நீ மாயாவை மணந்து கொள்ளு அப்படின்னு, உங்களுக்கு பிறக்கும் குழந்தை உதயணன் கொல்லுவான் அப்படின்னு, அந்த குழந்தை வந்து உதயனை கொல்லுவான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தந்தையை கொன்றவனை பழிவாங்க இதுவே ஏற்ற சமயம், இதுவே நல்ல சமயம் அப்படின்னு மக்களும் கொள்ளைக்காரங்க பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி பிரம்மானந்தர் கூறுறாரு. அப்போ மாயாவும் இதுக்கு வந்து சம்மதிக்கிறாங்க. திருமணம் வந்து நடந்தது. இவங்களுக்கு வந்து பிறந்த பிள்ளை வந்து ஆரியன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பெற்ற குழந்தை ஆரியன் வந்து ஐயன் அப்படின்னு வழக்கப்போக்கில் சொல்கிறாங்க. ஐயன் வந்து ஐயப்பனாக மாறுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாயா தன்னோட செல்ல மகனை வந்து காட்டில் விட்டுட்டாங்க. அந்த குழந்தைய வந்து பந்தளராஜா கண்டெடுத்து வளர்க்குறாரு.
புராணத்தின்படி வந்து சாஸ்தாவே தன் பிள்ளையாக பிறக்க வேண்டும் அப்படின்னு பந்தளராஜா தன்னோட முற்பிறவியில் வந்து வேண்டிக்கிட்டதா சொல்கிறாங்க. உதயனை கொன்று தன்னோட தந்தையின் சபதத்தை நிறைவேற்றாரு ஐயப்பன். ஐயப்பன் பிறந்த பிறகு பங்குனி உத்திரத்தில் வித்தியாசமான வரலாற்றை கொண்டதில் இது மகிழ்ச்சியான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேவும் இப்படி ஒரு வரலாறு பங்குனி உத்திரத்துக்கு இருக்கும் அப்படின்றது நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆன்மீக கதைகளை உங்கள் கூட பகிர்ந்துக்கல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். நன்றி.